அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 27/4/2025 சித்திரை மாதத்தோட அமாவாசை, விசுவாவசு ஆண்டோட முதல் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அந்த நாளில் நம்ம யாருமே தவறாமல் அன்னைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய தீப வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த வழிபாடை நான் பல மாதங்கள் அமாவாசை பதிவில் நான் கொடுத்துருக்குறேன். ஆனால் இந்த மாதம் யாருமே தவறவே விடவே விடாதீங்க. ஏன்னா இது இந்த தமிழ் வருஷத்தோட முதல் சித்திரை அமாவாசை. நம்ம இத்தனை நாள் முன்னோர் வழிபாடு சரியாக செஞ்சோமோ செய்யலையோ அது நமக்கு தெரியாது. முன்னோர்கள் நம்மை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கிறாங்களா இல்லை நம்ம மேலே கோபமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தீபத்தின் முன்பு அமர்ந்து உங்களுடைய முன்னோர்கள் கிட்ட மானசீகமாக மனசு விட்டு பேசுங்க. ஒரு தீபமும் ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் போதும். நிச்சயமாக அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வருங்க. நம்ம இன்னைக்கு படக்கூடிய முக்காவாசி பிரச்சனைக்கு காரணம் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் விதவிதமான பிரச்சனைகள். இப்படிலாம் கூட பிரச்சனை வருமா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு, சினிமாவை மிஞ்சும் அளவிற்கு நிறைய பிரச்சனைகளை நம்ம இப்போ சந்திக்கிறோம். பசங்க ஸ்கூலில் அவங்களுக்கு அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி சில பிரச்சனைகள், நமக்கு பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உறவுகளில் சிக்கல் அப்படின்னு அந்தந்த வயசுக்கு உரிய பிரச்சனைகளை அவங்கவுங்க தினந்தோறும் சந்திச்சுட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு தான் நம்ம போகிறோம். இதை சமாளிக்கும் ஒரு திறன் நம்மக்கிட்ட வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடுகளில் ஈடுபடுறோம். அதாவது குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு எல்லாமே. இதில் முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகளை தீர்க்கவே முடியல, சுப நிகழ்ச்சிகள் நடக்க மாட்டேங்குது, ஒரு நிலையான வேலை கிடைக்க மாட்டேங்குது, கணவர் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே அவருக்கு இல்லை, வீட்டிலே தான் எப்பொழுதும் சும்மா படுத்து கிடக்கிறாரு, பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ சிக்கல்கள், பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு நீங்கணும்னா நம்முடைய முன்னோரோட அருள் நம்ம பக்கம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக எந்த பிரச்சனையையும் நம்ம எளிதாக சமாளித்து விட முடியும். குலதெய்வம் ஒரு பக்கம், முன்னோர் ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது நம்மளை எந்த பிரச்சனையுமே எளிதில் தாக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பாதுகாப்பு தூண்களாக, அரண்களாக இருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை மட்டும் ஏற்றுங்க. ஏன்னா சில பேர் வந்து ஞாபகம் வச்சிருந்துட்டு அமாவாசை படையல் தர்ப்பணம்லாம் தராங்க. சில பேர் வந்து இன்னமுமே கூட கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு அமாவாசை படைக்கிற பழக்கமே இல்லை அப்படிங்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப வினோதமாக இருக்குது. எப்படி நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பித்ருக்களுக்காக ஒரு நாள் ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த நாளில் அவங்கள நினச்சி நாங்கள் வந்து உங்களை இன்னும் ஞாபகம் வச்சுருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டணும், எங்களை நீங்கள் கைவிட விட்டுடக்கூடாது அப்படின்னு நம்ம வேண்டும் பொழுது அவர்கள் வந்து நிச்சயமாக நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. சில பேர் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் வச்சுருந்து பூஜை ரூமில் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச சமையல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் காகத்திற்கு அதை வச்சுட்டு நமக்கு நம்ம வந்து சாப்பிடுவோம் அதை. ஸோ அதெல்லாம் உங்களால் செய்ய முடியாவிட்டாலும் நீங்கள் பசுக்கு அன்னைக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பில்லு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். காகத்திற்கு சாப்பாடு வைக்கலாம். கோவில் குளங்களில் இருக்கக்கூடிய மீனுக்கு பொறி போடலாம். அல்லது அன்றைக்கு தினம் வெல்லம் இருக்குது இல்லையா, மண்டை வெல்லம், அதை வந்து நீங்கள் கோயிலில் இருக்கக்கூடிய குளத்தில் கரைச்சி விடலாம். ஸோ உங்களால் முடிந்த எளிய இந்த அன்னதானம், வாயில்லாத ஜீவன்களுக்கு இந்த உணவுகளை கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சால் ஒரு 5 பேருக்கோ அல்லது 10 பேருக்கோ சாப்பாடு வாங்கி தருவது அப்படிங்கிறது நம்ம முந்தைய ஜென்ம பாவங்களை கர்மாக்களை எல்லாம் குறைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க ஒருத்தவங்க இன்னைக்கு காலையில் நம்ம அந்த 3 கிரகங்கள் சேர்க்கை வானத்தில் அந்த ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி தெரியும், அதை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை பார்த்த ஒரு சகோதரி உடனே அவங்களுக்கு நடந்த நல்ல விஷயத்தை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. யூஸ்வலாக நான் இதை போஸ்ட்டில் தான் போடுவேன், ஆனால் போஸ்ட்டில் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. அதனால தான் நான் அவங்களோட கமெண்ட்டை வந்து நான் இந்த வீடியோவிலே அட்டாச் பண்ணுறேன். எப்படி ஒரு ஆழமான நம்பிக்கை அவங்களுக்கு ஒரு நல்ல பரிசை கொடுத்துருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். டி காந்தி அப்படிங்கிறவங்க, மேம் நான் ஏர்லி மார்னிங் ஸ்மைலிங் மூன் பார்த்தேன், 5:30 to 5:59 AM ஸ்லோகமும் செய்தேன். 10:50க்கு, அதாவது இன்னைக்கு 10:50 மணிக்கு 1.60 lakhs கிடைச்சிது, நன்றி அம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பார்த்ததால் மட்டுமே அவங்களுக்கு வந்து இதை மாதிரி 1.60 கையில் கிடச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கான முயற்சிகளில் அவங்க ஈடுபட்டிருக்கலாம். அவங்க என்ன வேண்டனாங்களோ நம்மளுக்கு அது தெரியாது. பட் ஆனால் அவங்களுடைய நம்பிக்கை, நான் இன்னைக்கு காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தேன். ஏன்னா அந்த சுக்கிரனை வேண்டி ஓம் சுக்ராய நம அப்படிங்கிறது சொல்லும் பொழுது நமக்கு வரவேண்டிய பணம் எந்தவித தடையும் இல்லாமல் நம் கைகளில் வந்து சேரும். நான் பல பதிவுகளில் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நம்ம போடக்கூடிய பதிவுகளுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கேலி கிண்டல் பண்ணுறதுக்கு உண்டு.
அப்படி பண்ணுறவங்களுக்கு நான் எந்த பதிலும் சொல்ல போகிறது கிடையாது. என்னுடைய வேலையை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறேன். ஸோ நம்பிக்கை இருந்தால் வந்து எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. இது மட்டும் கிடையாது, நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் எவ்வளோ நான் தினம்தோறும் போடுறேன். இது வந்து உங்ககிட்ட நான் இன்னைக்கு இதை செஞ்சு இன்றைக்கே பலன் அடைஞ்சதால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இதை ஷேர் பண்ணுறேங்க.
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு, அது எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, 10 மணியோ 10:30 மணியோ 11 மணியோ இல்லை 9 மணியோ, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்றாக அமர்வது அப்படிங்கிறது நல்லது. அப்படி சில பேருக்கு விருப்பம் இல்லை, நான் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா அவங்க மட்டுமே செய்யலாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, அகல் தீபம் தான் நல்லது. அதே போல் ஒரு டம்ளர் தண்ணீரை பக்கத்தில் வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மரியாதை. ஏன்னா அவங்க நம்மளை தேடி நம்மளை பார்ப்பதற்கு அவங்க உலகத்திலிருந்து நம்ம பூலோகம் நம்ம வீட்டுக்கு வரைக்கும் வருவாங்க. ஆனால் உள்ளார அவர்களால் வர முடியாது. அந்த மகாலய பட்சத்தில் மட்டும்தான் அவங்களால நம்ம வீட்டுக்குள்ளார வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்லாம் பார்க்க முடியும். இந்த அமாவாசையெல்லாம் அவங்க வெளியில் மட்டும்தான் நிற்க முடியும். ஸோ அவங்க திரும்பி அந்த பித்ருலோகத்துக்கு போவதற்கு அந்த வழி ரொம்ப இருட்டாக இருக்கும். ஸோ அதற்கு வெளிச்சம் தருவதற்கு ஒரு தீபம். அவங்க வந்தவங்க தாகத்தோடு இருப்பாங்க, தாகம் பசியோடு இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக ஒரு டம்ளர் தண்ணீர். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்கிற மாதிரி பித்ருலோகத்தில் அவர்கள் வந்து பேசிக்கொள்வார்களாம். என்னோட வீட்டில் என்னை இப்படி வந்து உபசரிச்சாங்க, அவங்களுக்கு செய்யக்கூடிய படையல் என்னென்னலாம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும்பொழுது என்ன நினச்சி யாருமே எங்கள் வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணீர் கூட வைக்கல அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் யாரும் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். ஏன்னா நம்ம இன்னைக்கு பிறந்து வளர்ந்து இந்த நிலைமையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் தான் அதற்கு காரணம். அதனால மாசத்துல ஒரு நாள் அவங்கள நினைச்சு நம்ம நன்றி சொல்றதுல தவறே கிடையாது. அது நம்மளுடைய கடமை, நம்ம செஞ்சுதான் ஆகணும். யாராக இருந்தாலும் சரி, இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. எனக்கு மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்களுடைய அப்பா அம்மா தவறி இருப்பாங்க. ஸோ அவங்க பண்ணாட்டினா கூட அவங்கள் சார்பாக நம்ம இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதை ஹாலில் பண்ணணும். தீபம் அப்படிங்கிறது கிழக்கோ அல்லது வடக்கோ வந்து ஏற்றி வைக்கலாம். தெற்குல தான் ஏற்றணும்லாம் அவசியம் கிடையாது. எந்த திசையில் வேணாலும், அதாவது வடக்கு கிழக்குல ஏற்றி வைங்க. அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. அவங்கக்கிட்ட மானசீகமாக பேசுங்க. இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம குடும்பத்தில் இருக்குது, நீங்கள் தான் எல்லாமா இருந்து அதெல்லாம் தீர்த்து வைக்கணும், எங்களுக்கு வழி நடத்தணும். நாங்கள் தவறியும் ஏதாவது உங்களுடைய மனதை நோகடித்திருந்தால் எங்களை மன்னியுங்கள் அப்படின்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க. நிச்சயமாக அவங்க உங்களுக்கு நல்ல வழி காமிப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த தீபம் எரிஞ்சா பரவாயில்ல, அதுக்கப்புறம் நம்மளே குளிர் வச்சுட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் போய் படுத்துடலாம். ஏன்னா நிறைய பேர் ஹால்லே படுத்து தூங்குவாங்க அப்படின்றதால இந்த தீபமானது ரொம்ப நேரம் எரியணும்னு அவசியம் இல்லை. அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இதை ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அதை மாதிரி இந்த தண்ணீரை மறுநாள் காலையில் நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிடலாம். ஸோ இதை எல்லாருமே பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.